அனைத்து அகமுடையார் உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்கள். நான் Agamudayar Otrumai தளத்திலிருந்து சக்தி தினேஷ் பேசுகிறேன். பார்த்திங்கன்னா இப்போ நிறைய நம்ம Agamudayar Otrumai யூடியூப் சேனலில் இது வரைக்கும் பல்வேறு கால வருஷங்களாக கடந்த சில வருஷங்களாக நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. 13,000 14,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நடுவில் கொஞ்சம் இடைவெளி ஆகிடுச்சு. ஆனால் அந்த இடைவெளி விட்டாலும் மறுபடியும் நாங்கள் மறுபடியும் வந்திருக்கப்ப ஒரு நல்ல விஷயத்தோட ஒரு ஆரம்பமாக மறுபடியும் தொடங்குறப்ப நல்ல விஷயத்தோட செய்தியை பற்றிய செய்தியை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அகமுடையார் கல்வி வளர்ச்சி மையம் அப்படின்ற அமைப்பு சார்பில் அகமுடையார் மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக போட்டித் தேர்வுகளுக்கு, அதாவது அரசு போட்டித் தேர்வுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா இப்போ காவலர் தேர்வு நடக்க போகுது. அது மட்டும் அதுக்கும் சேர்த்து அது மட்டும் இல்லாமல் இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கும் ஒரு போட்டி, அந்த போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடத்திருக்கிறாங்க. நடந்து நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அது நேற்று வந்து 18 அக்டோபர் 2020 அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதுரை திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மேலமன்று 33 ஊர்களுக்கு பாதிக்கப்பட்ட மேலமன்று ராஜகுல அகமுடையார் மடத்தில், அகமுடையார் மடம்னே சொல்லலாம் கூட, அகமுடையார் அந்த மடத்தில் இந்த அகமுடையார் மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அகமுடையார் கல்வி மையம் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக ஒரு அந்த அரசு பயிற்சி அரசு வேலைக்கு தயார் பண்ணுறக்கூடிய அந்த பயிற்சி வகுப்புகள் வந்து முற்றிலும் இலவசமாக தொடங்கப்பட்டிருக்கு. அது நேற்றுலேருந்து நிறைய மாணவர்கள் வந்து படிக்க தொடங்கிட்டாங்க. இன்னும் நிறைய மாணவர்கள் நாங்கள் படிக்கணும்னு விரும்புகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய மாணவர்கள் படித்து படித்து அரசு வேலைக்கு போக போக தான் நிறைய நமக்கு நிறைய விஷயங்கள் உதவும். ஒரு குடும்பத்துக்கு உதவுன்றது ஒரு விஷயம் இருந்தாலும் கூட, ஒரு குடும்பத்துக்கு வந்து அரசு வேலை கிடைச்சா அது மிகப்பெரிய அளவில் பயன்படுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அது சமுதாயத்துக்கும் ஒரு மிகப்பெரிய அளவில் பயன் தரும். ஏன்னா ஒரு பிரச்சனைன்னு ஒருத்தர் வந்து இப்போ இன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷனோ கோர்ட்டோ இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும், சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற வழக்குகளாக இருந்தாலும் சரி, நம்ம என்றைக்கும் கண்டிப்பாக நம்ம காவல்துறையில் ஒரு வரக்கூடிய வாய்ப்பு வரக்கூட காவல்துறை போக வேண்டிய நிலமை வரக்கூடாது தான், வர வேணாம்னு நம்ம நினைக்கிறோம். இருந்தாலும் போவோம். அந்த ஒரு நிலமை வந்துருச்சுன்னா அந்த நிலமையில வந்து இருக்கும்போது உங்களுக்கு இந்த அரசு தேர்வுக்கு வந்து அரசு வேலை எவ்வளோ முக்கியம்னு நமக்கே தெரியும். அரசு வேலைன்றது பார்த்திங்கன்னா எவ்வளோ முக்கியன்றது நான் வந்து சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. சமுதாயத்தில் அரசு வேலைக்கான மதிப்பு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. காக்கா சுத்தியம் வந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகம்னு சொல்லி ஒரு பழமொழியோ சொலவடையோ இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு தனிப்பட்ட குடும்பத்துக்கானது. இப்போ ஒரு அரசு ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் அரசு வேலைக்கு போயிட்டால் அந்த குடும்பத்தில் இருக்க நிறைய பேரோடைய பிரச்சனைகளோ கவலைகள்லாம் தீர்ந்துடும். ஸோ இது ஒரு தனிப்பட்ட, இது மட்டும் இல்லை, இது ஒரு தனிப்பட்ட விஷயமாக மட்டும் எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஏதாவது ஒரு காரணத்துக்காக சந்தர்ப்பத்துக்கு நம்ம காவல் நிலையமோ ஒரு நீதிமன்றமோ போகிறோம்னா அந்த நேரத்தில் நம்மளுக்கான அகமுடைய, இப்போ நம்ம ஒரு போகிறோம்னா நம்ம உறவுகள் யாராவது போக வேண்டியிருந்ததுன்னா அந்த நேரத்தில் ஒரு அகமுடையார் அங்கே ஒருத்தர் இருந்தாருன்னா அந்த பிரச்சனையை வந்து எளிதாக தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு ஃபேவராக சில விஷயங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடந்த சில வருடங்களாக இப்போ ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு செயலகத்தில், தலைமைச் செயலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சதவீதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அகமுடையார்கள் முழுக்கவே கோல வச்சுருந்தாங்க ஒரு காலத்தில். அதெல்லாம் சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியும் சுதந்திரத்துக்கு நடுவுலையும் சரி ஒரு பெரிய அளவில் கோல வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது பின்னாடி வரக்கூடிய காலங்களில் நிறைய குறைஞ்சி போச்சு. அதுக்கு காரணம் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? இடஒதுக்கீடுன்ற ஒரு பிரச்சனை இது இருக்கனால நிறைய இடஒதுக்கீட்டில் அதை போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம பிசியில் இருக்கோம். பிசியிலன்ற பல கம்யூனிட்டிகள் சேர்ந்த ஒரு மக்கள் தொகை அதிகமான இருக்கக்கூடிய ஒரு இது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜாதிகளும் போட்டி போடக்கூடிய ஒரு இடம். ஸோ இந்த இடத்துல போட்டி மிகுந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த போட்டி, அந்த அரசு வேலைக்கு நம்ம கிடைக்கணும்னா நம்ம இன்னும் இன்னும் நம்ம வந்து நம்மளை நம்ம வந்து அதிக அளவில் நம்ம வந்து போராட வேண்டியிருக்கும். அதிக அளவில் நம்மளை தயார்படுத்திக்கணும். அப்படி தயார்படுத்திக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறுமனே நம்ம தனியாக உட்காந்து படித்து அந்த புக்ஸ் எல்லாம் படித்து படிக்கிறத விட ஒரு எக்ஸ்பர்ட் கைடன்ஸ் கிடச்சதுனா தான், ஒரு வல்லுநர்களோட ஒரு உங்களுக்கு வந்து வழிகாட்டுதல் இருந்துச்சுன்னா அந்த அந்த அரசு வேலையை எளிதாகவும் நம்ம சிறப்பாகவும் பண்ண முடியும், சரிங்களா? நம்மளாக உட்காந்து ஒரு ஒரு எக்ஸாம் வருது, நம்ம அதை தனியாக உட்காந்து படிக்கலாம், அந்த எக்ஸாம் வந்து நம்ம படிச்சுக்கிட்டு போகலான்றத விட இதெல்லாம் எப்படிலாம் பண்ண ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்குது. நம்ம தனியாக வந்து படித்தோம்னா ஒரு கணக்கை எப்படி பண்ணுறோம்னா நமக்கு தெரிஞ்ச வழியெலாம் அந்த கணக்கை போட்டு வேகமாக பண்ண பார்ப்போம். இப்போ அரசு தேர்வில் எப்படி இருக்குன்னா குறிப்பிட்ட நேரம் கொடுப்பாங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவ்வளோ கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணணும். அந்த ஆன்சர் பண்ணுறது சரியாக பண்ணி அந்த ரேங்கிங்கில் படி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மார்க் கொடுக்குறாங்கன்னா அந்த ரேங்கிங் படி தான் வருவாங்க. முதல் மார்க் யார் மார்க் போட்டு அதில் இருந்து அடுத்த மார்க் யார், எவ்வளோக்கு எவ்வளோ அதிக மார்க் நம்ம ஸ்கோர் பண்ணுறோமோ அந்த அந்த அளவுக்கு தான் அந்த அந்த பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்வாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். வெறுமனே ஒரு குறிப்பிட்ட அப்போ அதிகமான மார்க் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த போட்டி தேர்வுகளுக்கு வந்து அதிக மார்க் எடுக்கணும்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்கட் தெரிஞ்சுக்கணும், ஒரு சுருக்கு வழி தெரிஞ்சிருக்கணும். அது ஒரு வேகமாக, ஏன்னா நேரம் குறைவானதாக இருக்கும். ஒரு தேர்வு எழுதுகிறப்ப நேரம் குறைவானதாக இருக்கும், நிறைய கேள்விகள் இருக்கும். இப்போ நிறைய கேள்விகளுக்கு வேகமாக விடையளிக்கணும்னா நமக்கு ஒரு வல்லுநர்களோட இது தேவை. ஏன்னா எப்படி பண்ணணும் அப்படின்றது தெரியும். சில பேருக்கு அது தன்னாலே வந்துடும். ஆனால் பல பேருக்கு அது வந்து பார்த்திங்கன்னா யாரோ சொல்லிக் கொடுத்து வந்தால் தான் நல்லாயிருக்கும். சில பேருக்கு அது இயற்கையாக வந்திருக்கும், அவங்களுக்கு நம்ம சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் கூட நிறைய பேருக்கு நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும்னு வச்சிங்கன்னா அதுக்கான எப்படிலாம் செய்யணும் அப்படின்றத நம்ம முயற்சி பண்ணணும். அதனால் அந்த இப்போ அந்த விஷயத்தை தான் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமில் சொல்லி கொடுக்குறாங்க. அதுவும் முழுக்கவே இலவசமாக. அகமுடையார் கல்வி மையம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு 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 கல்வி மையம் இருக்குன்னா இன்றைக்கி போய் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 25,000 30,000 50,000ன்னு ஃபீஸ் வாங்குறாங்க. அப்படி 50,000 20,000 50,000 கொடுத்து போகக்கூடிய அந்த பயிற்சி மையங்களில் கூட முழுக்கவே ஈடுபாடோடு நம்மளை சொல்லித் தருவாங்களான்றது ஒரு சந்தேகமான விஷயம். எல்லாருக்கும் கேரண்டி கிடையாது. அங்கே போனால் முழுக்க ஈடுபாடோட அவங்க சொல்லி தந்துடுவாங்களா, அவங்க சொல்கிறதெல்லாம் சரியாக இருக்குமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்க இந்த டயத்தை முடிச்சா தான் பார்ப்பாங்க. ஆனால் இங்கே அகமுடையார் கல்வி மையத்தில் எப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க தன்னார்வலர்கள், எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம, ஒரு ரூபா கூட சம்பளம் வாங்காமல், இப்போ ஆர்கனைஸ் பண்ணுறவங்களும் சரி. இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா இது வந்து எங்கே நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரு நம்ம வந்து வீட்டில் தனியாக உட்காந்து கூட படிக்கலாம். பட் வந்து ஒரு வல்லுநர்களோட வழிகாட்டுதல் இருந்தால் தான் நம்ம வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அதிக மார்க்கு நம்ம ஸ்கோர் பண்ண முடியும், அதிக மார்க்கில் நம்ம வந்து குவிக்க முடியும். ஸோ அந்த விஷயத்தை தான் இந்த அகமுடையார் கல்வி மையம் சார்பில் இருக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகளில் சொல்லித்தராங்க. சரிங்களா? இந்த பயிற்சி வகுப்புகளில் எந்த கட்டணமும் வாங்குறதில்ல. அவங்களுக்கான சில இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருப்பிடம் இருக்குது, அவங்க உட்காந்து படிக்கலாம். வருங்காலத்தில் அவங்க வந்து உணவோடு சேர்த்து ஏற்பாடு பண்ணக்கூடிய கூட விஷயங்களை பண்ண கூட அந்த கல்வி மையம் சார்பில் பண்ணுறதா இருக்காங்க. அது கூட தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க, தங்களை தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலையில் இல்லை வீட்டிலேருந்து கூட சாப்பிட்டு வந்து கூட படிச்சுக்கலாம். ஏன்னா படிப்பு சொல்லித்தரது பெரிய விஷயம் இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது கூட பெரிய விஷயம். அது அதனால் இப்போ வந்து கூட படிச்சுக்கலாம். ஆனால் வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உணவுடன் கூடிய அந்த அங்கேயே தங்கி கூட படிக்கிற மாதிரி. ஏன்னா ஒவ்வொரு இடம் வீட்டுக்கு அலைஞ்சிட்டு வரும்போது அதுக்கான நேரம் செலவழியும். ஒரு தூரத்தில் இருந்து வராங்கன்னா அதுக்கான நேரம் செலவழியும். அந்த நேர விரயத்தையும் உடல் உழைப்பும் வேஸ்ட் ஆகும் இல்லையா? அதே நேரத்தில் அந்த நேரத்தில் கொஞ்சம் இன்னும் சதவீதம் கூட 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 கொஞ்சம் படிக்க முடியும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியும். அப்படின்றதுனால அந்த உணவுடன் கூடிய ஒரு அமைப்புல ஒரு தயார் பண்ணுறதுக்கு இந்த அகமுடையார் கல்வி மையம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்குது. அதை நம்ம நிறைய விஷயங்கள் அந்த விஷயம் நான் உண்மையை சொல்லப்போனால் இதுக்கு ஏற்பாடு செஞ்ச மேலகுன்று ராஜகுல அகமுடையார் மடத்துக்கும் அதை சார்ந்த நிர்வகிக்கக்கூடிய அனைவருக்கும் அதை அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இதை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமில் கலந்துக்கக்கூடிய வகுப்பு இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையில் இருக்கக்கூடிய அரசு வேலையில் நிறைய பேர் இருக்காங்க. ஏற்கனவே ஒவ்வொருத்தர் வேலையில் இருக்கக்கூடியவங்க இவங்க வந்து ஒரு ரூபா கூட காசு வாங்காமல் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமில் வந்து கலந்துக்கிட்டு எல்லாம் ஒரு அடிப்படையாக என்ன பண்ணுறாங்கன்னா, இது பார்த்திங்கன்னா சமுதாய உணர்வு, மக்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் முன்னாடி வரணும், அவங்க நிறைய வேலைக்கு போகணும், அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு வகையில் உதவணும் அப்படின்றனால நினச்சி இவங்க வந்து இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்களை நீங்கள் காசு கொடுத்து கூப்பிட்டீங்கன்னா கூட இந்த ட்ரைனிங் எடுக்கிறவங்கள வெளியில் கூட நடத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்க வேலையில் அதெல்லாம் முக்கியமே கிடையாது. அவங்க அவங்க சம்பாதிக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிக்கும் போது இவங்களுக்கு வந்து வெளியில் போய் ட்ரைனிங் கொடுக்கணும் அவசியமே இல்லை, அந்த அளவுக்கு கூட இல்லை. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தை எதிர்பார்க்காம நம்ம மாணவர்கள் வெளியே வரணும், நம்ம மாணவர்கள் நிறைய பேர் அரசு வேலையில் போனால் நமக்கு சந்தோஷம், இதை பார்த்து இன்னும் நிறைய பேர் ஊக்கப்படுத்துவாங்க அப்படின்றனால ஒரு ஆர்வமாக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணுமா இல்லையா? இந்த ஒரு அருமையான வாய்ப்பை வந்து இப்போ ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வாழ்க்கையே ஒரு 50 நாள் இப்போ இந்த பயிற்சி வந்து ஒரு 50 நாள் நடக்குது. இந்த பயிற்சி வகுப்பு வந்து ஒரு 50 நாள் திட்டமிட்டிருக்காங்க. நடுவில் அந்த தீபாவளி பண்டிகைகள் வந்து நடுவில் கூட ஒரு விடுமுறை இருக்கலாம். ஆனால் வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஷெடியூல் பண்ணி வச்சுருக்காங்க, என்னென்ன பாடங்கள் எப்போ நடத்தணும்னு ஷெடியூல் பண்ணி வச்சுருக்காங்க. அதுபடி ஒரு 50 நாள் வகுப்புகள் திட்டமிட்டிருக்காங்க. அந்த 50 நாள் வகுப்புகளுக்கு மட்டும் நீங்கள் வந்து ஒரு உழைப்பை கொடுத்துட்டீங்கனாலே போதும், நிச்சயமாக இதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பேர்கள் வந்து நிச்சயமாக ஒரு காவல்துறை அதிகாரியாகவோ ஒரு அரசு வேலையில் டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணியோ நிச்சயம் வெளியே வந்துடுவாங்கன்றது நிச்சயமாக நம்பலாம் நீங்கள். இந்த 50 நாள் கிளாஸ் சொன்னேன். இது வந்து டெய்லி தினமும் வந்து பார்த்திங்கன்னா காலை 9:30 மணிலேருந்து மாலை ஒரு 5:30 மணி வரை நடக்குது. நடுவில் ஒரு 2 மணிக்கு ஒரு உணவு இடைவெளி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வந்தீங்கன்னா சாப்பிட்டுக்கலாம். இல்லை வெளியில் கூட ஹோட்டலில் சாப்பிட்னா சாப்பிட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உணவு கூட ஏற்பாடு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உணவு காலையிலேருந்து காலையில் 9:30 மணிலேருந்து சாயங்காலம் 5:30 மணி வரையும் ஒரு 50 நாட்கள் நீங்கள் மட்டும் தியாகம் பண்ணிங்கன்னா முழு மனதோட கண்டிப்பாக அந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சேர்றோம். சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் நல்லா கவனிக்கணும். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக பின்பற்றணும். பின்பற்றிட்டு முழு மனதோட ஒரு வைராக்கியத்தோடு படித்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு அந்த 50 நாள் ஒழுங்காக இது பண்ணிட்டீங்கன்னா, அதே மாதிரி நீங்கள் போய் ப்ரெசென்ட் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த எக்ஸாமில் போய் நல்லா ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா, நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்களை கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக இதில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய ஒரு பெரும்பாலான பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா காவலர்களாகவோ அரசு ஊழியர்களோ நிச்சயம் ஆகிடுவாங்க. இது செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 50 நாட்கள். இந்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து மாலை வரையும் செலவழித்து முடிஞ்ச வீட்டுக்கு போன அப்புறம் கூட படித்து சின்சியராக பண்ணிங்கனாலே போதும். அழகாக உங்களுக்கு ஒரு குடும்பத்தோட எல்லா கவலைகளும் தீர்ந்துடும். உங்களோட தலைமுறையே உங்களுக்கு வந்து ஒரு நல்லாயிருக்கும். ஸோ இந்த விஷயத்த நம்ம வந்து இது முக்கியமானது, சரிங்களா? இது மட்டும் பண்ணாலே போதுமானதாக இருக்கும், சரிங்களா? இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இது ஒரு அருமையான ஒரு விஷயங்களை பண்ணிக்கிட்டு Agamudayar கல்வி மையம் சார்பில் பண்ணுறாங்க. இதுக்கு நிறைய தன்னார்வலர்கள் இணைஞ்சு, நிறைய நல்ல உள்ளங்கள் இணைஞ்சு இந்த மண்டபத்துக்கான நிறைய நான் கூட கேள்விப்பட்டேன், நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டேன். அந்த மண்டபம்லாம் நிறைய பேருக்கு வந்து கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டி நடக்குன்றாங்க. ஒரு இப்படி அப்படி ஒரு ஆக்கவு பணிக்கே வந்து பார்த்திங்கன்னா இடையூறு செய்கிறதுக்கு நிறைய பேர் இருக்குன்றப்ப நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. என்னென்னா இப்போ ஒரு நம்ம வந்து சும்மா ஜாதி கட்சிக்காக மீட்டிங் போட்டு, ஒரு இயக்கத்துக்காக ஒரு மீட்டிங், வெறுமனே மீட்டிங் போட்டு, இல்லை மற்றவங்களை தாக்கி போயிடணும் வேறு அது மாதிரி அந்த மாதிரி ஒரு இயக்கத்துக்கு வெறும் ஒரு குறிப்பிட்ட இயக்கத்துக்கான ஒரு மீட்டிங்கை ஒரு தளமாகவோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களை ஒரு திட்டி பேசுகிறதுக்கான ஒரு களமாகவோ இதை பயன்படுத்தலை. முழுக்க முழுக்க ஆக்கப்பூர்வமான பணிக்காக தான் இந்த பணியை தான் அவங்களுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. முற்றிலும் லாப நோக்கம் இல்லாமல் இதை செய்கிறவங்கள ஏற்பாடு பண்ணி செய்கிறவங்களுக்கு பாருங்கள், ஏதாவது ஒன்று பணம் கிடைக்க போதா? கிடையாது. இல்லை. இவங்க வர்றதுனால தங்களோட வேலையை அவங்க கொஞ்சம் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தங்களோட அலைச்சல் செலவாகும். இங்கே வந்து போகிறதுனால அவங்களுக்கு காசு செலவழிச்சு டிரான்ஸ்போர்ட் செலவாகும். அவங்களுக்கான நேரம் வந்து ஓய்வு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் ஓய்வு நேரமும் உங்களுக்கு வீணாகும். ஸோ அவங்க தான். ஆனால் எதுக்காக எல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சமுதாயத்துலேருந்து ஒருத்தவங்க வந்து ஒருத்தர் அரசு வேலைக்கு போனால் கூட அவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கிறதுக்காக அந்த விஷயத்தை பண்ணுறாங்க. எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இப்போ இப்படிப்பட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா அகமுடையார் மாணவர்களுக்கு ஒரு பயிற்சி வகுப்பு கொடுத்து அவங்கள அரசு வேலையை தயார்படுத்தக்கூடிய ஒரு ஆக்கபூர்வமான பணிக்கு சில பேர் சில பேர் அது நடக்கிறது விரும்பலைன்றதும், சிலர் அதை கெடுக்கிறதுக்கு சில முயற்சிகள் பண்ணுறாங்கன்றதை கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாகவும், சில நேரம் வேதனையாகவும், வெறுப்பாகவும் கூட இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தயவுசெய்து தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த விஷயம் வந்து ஒரு தனிப்பட்ட குறிப்பிட்ட மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பயன்பட போகுது. இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி இந்த விஷயத்துக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடிய ஒருத்தரே வந்து பார்த்திங்கன்னா அவரோட பிள்ளையோ ஒரு சகோதரர் ஒரு சகோதரியோ கூட இந்த கல்வி மையத்தில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்களும் படித்து நாளை பின்ன ஒரு அதிகாரியாகவோ ஏதோ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை பயன்படுத்திக்கலாம், இந்த தளத்தை பயன்படுத்திக்கலாம். அப்போ இது எல்லோருக்கும் பயன்படக்கூடிய ஒரு தளத்தை வந்து நம்ம வந்து ஒரு அந்த அந்த செயலை நம்ம வந்து ஊக்குவிக்கணுமே தவிர, அது ஊக்குவிக்கணும், முடிஞ்சால் ஊக்குவிக்கணும், இல்லாட்டி நம்ம ஒதுங்கியாக இருக்கணும். அதை விட்டுட்டு இடைஞ்சல் பண்ணுறதுன்றதை ஏற்றுக்கவே முடியல. ஸோ அதில் மிகச்சில பேர் தான் இப்படி இருக்காங்க. அதனால் அவங்களும் சில மாறிடுவாங்க, நிச்சயமாக மாறிடுவாங்க. இதை கேட்கும்போது மாறுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு இந்த இந்த அகமுடையார் இருக்க அந்த மேலமன்று மடத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு பள்ளிக்கூடமாக தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிக்கும் போதே ஒரு பள்ளிக்கூடமாக இயங்கிக்கிட்டு இருக்குது. அது ரொம்ப நாள், நீண்ட நாள், பல வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னா நடுவில் 1942 அமைக்கப்பட்ட அந்த மடம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு, உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமேல் நிறைய நாள் பள்ளிக்கூடம் நடந்திருக்கு. நடுவில் பல வருடங்கள் வந்து இது வந்து சும்மாவே வந்து பூட்டி கிடந்து புதர் மண்டி போய் கிடந்திருக்கு. அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு இதை சுத்தம் பண்ணி இது வந்து நடத்தக்கூடிய ஒரே விழா வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் தொடங்குறப்ப ஒரு பயிற்சி மையமாக தொடங்குறது எவ்வளோ அற்புதமான விஷயம், சரிங்களா? இந்த பயிற்சி மையம் இந்த விஷயத்தில் வந்து ஸோ இதில் நாங்கள் வந்து இதில் நன்றி சொல்லணும். நிறைய பேருக்கு நம்ம நன்றி சொல்லணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மேலமன்று அகமுடையார் மடத்தை வந்து இந்த கல்வி மையத்துக்காக கொடுத்துருக்கக்கூடிய அந்த கொடுத்துருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எல்லார் பேரையும் சொல்ல முடியாது. ஒருத்தர் பேர் சொல்லிட்டு ஒருத்தர் பேர் சொல்லணும் தப்பாக பேரெல்லாம் சொல்லலை, தப்பாக நினச்சிக்காதீங்க. கொடுத்துருக்கூடிய அத்தனை அமைப்பாளர் நல்ல உள்ளவங்க, ஏற்பாடு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அகமுடைய எந்த ஒரு தன்னலம் இல்லாமல் மக்கள், சமுதாய மக்கள் வந்து பசங்க வந்து முன்னேறி போகணும், மாணவர்கள் வந்து முன்னேறணும், வேலை கிடைக்கும்னு நினச்சிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அவர்களை வந்து நான் மிகவும் பாராட்டுறேன். ஏன்னா இன்றைக்கி அந்த காலத்தில் யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க, அதனால் அவங்கள பாராட்டுறோம். மற்ற அகமுடையார்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு இன்னும் எவ்வளவோ தகவல்கள் நம்ம மற்ற விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த தகவலையும் நீங்கள் வந்து மற்றவங்கள்ட்ட இந்த வீடியோவை எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். உங்களை பகிர்ந்துக்கிட்டணும், சோஷியல் மீடியாவில் நீங்கள் வந்து பகிர்ந்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தலைமுறைக்கு வாய்ப்பு அளிக்கக்கூடிய ஒரு விஷயம், நல்ல நலம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ஒரு கல்வி தானத்தை வந்து அன்னதானத்தை விட சிறந்த கல்வி தானம், கல்வி தானத்தை விட சிறந்த வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு இது வந்து ஒரு தலைமுறை நல்லா இருக்கக்கூடிய விஷயம். ஸோ இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஏற்கனவே நேற்று நாள்லேருந்து கிளாஸ்கள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் ஏற்கனவே 50 நாள் கிளாஸ்ன்னு சொல்லியிருந்தேன். ஏற்கனவே 50 நாள் கிளாஸ்கள் திட்டமிட்டிருக்காங்க, 50 நாள் வகுப்புகள் திட்டமிட்டிருக்காங்க. நேற்றிலேருந்து 18 அக்டோபர் 2020லேருந்து பார்த்திங்கன்னா வகுப்புகள் தொடங்கியிருக்கு. முதல் நாள் வகுப்பு தொடங்கியிருக்கு. இன்றைக்கி 19ஆம் தேதி, இன்றைக்கி இரண்டாம் வகுப்பு நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம வகுப்புல வந்து கலந்துக்குங்க. மாணவர்கள் இருக்காங்கன்னா, உங்கள் வீட்டில் குடும்பத்தில் ஒரு பசங்க இருக்காங்க, சகோதரிகிட்டே இருக்காங்க, சகோதரி சகோதரி இருக்காங்கன்னா அவங்கள வந்து கலந்துக்குங்க. அவங்களுக்கு நம்பர் கொடுத்து இந்த நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். கான்டாக்ட் நம்பர், பயிற்சி மையத்தோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோலேயே நம்ம கொடுத்துருக்கோம். அந்த பயிற்சி மையத்தோட நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து அவங்களோட இந்த பயிற்சி வகுப்பில் இணைந்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நேரடியாக வந்து ரத வீதியிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இந்த செய்தி எல்லார்ட்டையுமே கொண்டு போய் சேருங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ வந்து கிளாஸில் வந்து வகுப்புல வந்து சேருங்க. இது வந்து இப்போ வந்து வகுப்புல வந்து மதுரை மையமாக கொண்டு நடந்துகிட்டு இருக்குது. என்ன கேட்டாங்கன்னா இது வந்து இன்னும் பெருகி இது ஒரு முதல் வாய்ப்பு தான், முதல் பயிற்சி. இது என்னென்னு கேட்டிங்கன்னா இது ஒரு வந்து முதல் முயற்சி. இது முதல் முயற்சி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தென் மாவட்டத்தில் மதுரையில் பண்ணுற மாதிரி வட தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அகமுடைய முதலியார்கள், அகமுடையாரின் உட்பிரிவான ஒரு முதலியார்கள். இப்போ நம்ம வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அகமுடையார் தென் மாவட்ட அகமுடையாரில் சேர்வை பட்டம் முடியக்கூடிய, தேவர் பட்டம் முடியக்கூடிய அகமுடையார் இருக்க மாதிரி வட மாவட்டத்தில் முதலியார் பட்டம் முடியக்கூடிய அகமுடையார்கள் இருக்காங்க. அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலும் நம்ம நிறைய முயற்சிகள் பண்ணணும். ஆனால் இது வந்து ஒரு தென் மாவட்ட மக்களுக்கு ஒரு முதல் முயற்சி மாதிரி இருக்குது. இதை வச்சு இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணணும். நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா Agamudayar Otrumai சார்பில் நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம். ஏன்னா வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டரில் நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் பார்த்திங்கன்னா ஆன்லைன் வழியாக நம்ம கூடிய மக்களுக்கு, நம்ம மக்களுக்கு ஒரு தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு, ஏன்னா எல்லாரும் வந்து இதே வகுப்பு வந்து மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய வகுப்பில் கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் இருப்பார், ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் இருப்பார், ஒருத்தர் வந்து தேனியில் இருப்பார், திண்டுக்கல்லில் இருப்பார், தஞ்சாவூரில் இருப்பார். ஸோ அந்த பேர் அத்தனை பேரும் இங்கே வந்து அங்கே வந்து கலந்துக்க முடியாது. சங்கடங்கள் இருக்கும், கலந்துக்கிற நிறைய விஷயங்கள் இருக்கும், தயக்கங்கள் இருக்கும், சங்கடங்கள் இருக்கும், வரதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களையும் நாம் வந்து இப்போ நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ வருங்காலத்தில் நாங்கள் நிச்சயமாக இது ஒரு ஆன்லைன் வழியாகவும் நம்ம பண்ண போகிறோம். என்ன தான் நேரில் பண்ணுற மாதிரி இருக்காது, இருந்தாலும் சில பேர் நேரங்களில் சில வர முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் வகுப்புகள் வந்து நடத்தக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக Agamudayar Otrumai அந்த கல்வி மையத்தோடு சேர்ந்து நிச்சயமாக வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வருங்காலத்தில் நிச்சயமாக பண்ணுவோம் அதை. சரிங்களா? அதுக்கான வாய்ப்புகளை சாத்தியக்கூறுகளை நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம், பண்ண விட்ருக்கோம். இது எப்படி போகுதுன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? மக்களுடைய இதுக்கெல்லாம் நம்ம வந்து மக்கள் வந்து எப்படி ஒத்துழைக்கிறாங்க, நம்ம சமுதாய மக்கள் எப்படி ஒத்துழைக்கிறாங்கன்றதை கவனிச்சுட்டு தான் நாங்கள் அடுத்த முயற்சியில் பண்ண போகிறோம். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு விஷயம் நம்ம பண்ணும்போது ஒரு இவங்க பண்ணுறது இவ்வளோ ஒரு விஷயம் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இந்த செய்தியை மக்கள்கிட்ட போய் இந்த வீடியோவை கொண்டு போய் சேருங்க, இந்த கல்வி மையத்தை பற்றி எல்லார்ட்டையும் போய் சொல்லுங்கள். மக்களை வந்து படிக்கிறவங்க சின்சியராக படிக்க வைங்க. என்ன பண்ணுறாங்க, டெய்லி என்ன பண்ணுறாங்க, அவங்களே கிளாஸ் நடத்துகிறாங்க. கிளாஸில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா டெய்லி என்ன கவனிக்கிறாங்க, அது கிளாஸ் டெஸ்ட்டும் வைக்கிறாங்க. டெய்லி வெறுமனே படிப்பு மட்டும் சொல்லிக் கொடுத்துட்டு அப்படியே வெறுமனே நடத்திட்டு நடத்திட்டு போகிறதில்ல. டெய்லி வந்து கிளாஸஸில் வந்து டெஸ்ட்டு வைக்கிறாங்க. என்ன காலையில் என்ன நடத்துகிறாங்களா, மதியானம் டெஸ்ட் வைப்பாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு அது ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சு காலையில் ஒரு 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 உதாரண கணக்கு போட்டிருப்பாங்க. அதை வச்சு இதில் இன்னொரு கணக்கு, ஒரு கணக்கு கொடுத்து அதே மாடலில் இன்னொரு கணக்கு கொடுத்து இந்த மாடலை செஞ்சு பார்த்து அவங்க எப்படி செய்கிறாங்கன்றதை பார்க்குறாங்க, கவனிக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? ஏதோ இலவசமாக பண்ணுறோன்றக்காகலாம் குவாலிட்டியில் அது காம்ப்ரமைஸே கிடையாது. மற்ற வெளியில் பண்ணுறக்கூடிய விஷயத்தை விட குவாலிட்டி அங்கே பண்ணுறாங்க. ஏன்னா வரக்கூடிய ஃபேக்கல்ட்டி சொல்கிறக்கூடிய அவங்கெல்லாம் வந்து ரொம்பவும் குவாலிட்டியானவங்க, அனுபவிக்கவங்க. ஏன்னா வந்து ஒரு கணக்கை வந்து எவ்வளோ சீக்கிரமாக பண்ண முடியும், ஏன்னா டைமிங் ரொம்ப முக்கியம். அது வந்து நேரம் ரொம்ப முக்கியம். அதிகமான கேள்விகள், ரொம்ப அது குழப்பம் மாதிரி கணக்கில் குழப்பமாக சாதாரணமாக குழப்பமாகிற மாதிரி இருக்கும். நிறைய கேள்விகளுக்கு பதிலளிக்கணும், நிறைய சரியான விடையளிக்கணுன்றப்ப இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்கட் தெரிஞ்சால் தான், சுருக்கு வழிகள் தெரிஞ்சால் தான் பண்ண முடியும். அந்த சுருக்கு வழிகளை தான் இங்கே வந்து நல்லா சொல்லித் தராங்க. அது மட்டும் இல்லாமல் அது அந்த சுருக்கு வழி சேர்ந்திருக்கு உங்களுக்கு கைடன்ஸ், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட கவனம் செலுத்த போகிறாங்க. அதையும் நம்ம கவனிக்க போகிறதுனால ரொம்ப அழகாக இந்த விஷயத்தை நீங்கள் போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை உங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்புகிறோம். சரி, இத்தனை இவ்வளோ நேரம் உங்களை பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் Agamudayar Otrumai தளத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.